என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் செய்யும் இந்த ஊக்கமான கருத்தான விசுவாசமுள்ள ஜெபத்திற்கு தேசங்களையும் தேசாதிபதிகளையும் அசைக்கும் வல்லமை உண்டு. ஐயா, தேசங்களின் சரித்திரத்தை மாற்றும் அபார சக்தி நாம் செய்யும் ஜெபங்களுக்கு உண்டு என்றால் அதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. தேசங்களின் சட்டங்களை மாற்றி அதன் தேசாதிபதிகளை கதிகலங்க வைத்த அபார வல்லமை நம் தேவ மனிதர்களின் ஊக்கமான ஜெபத்தில் காணப்பட்டது என்பதை யாரும் மறுக்கவோ மாற்றவோ முடியாது. தேவ மனிதனுக்கு விரோதமாய் நீட்டிய தனது கையை தானே மடக்க முடியாத ராஜாக்களும் மாவீரன் மாமன்னன் என்ற மமதையுடன் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆணையிட்டு பின்னர் அவர்களே அடிபணிந்த சரித்திரங்கள் அநேகம் அநேகம். ஐயா, குலத்தோடும் குடும்பத்தோடும் தேசத்தோடும் அடிமையாய் பிடித்து வரப்பட்ட இளைஞனாய் இருந்த போதும் தேவனுக்காய் மகா வைராக்கியம் பாராட்டிய உத்தம பக்தன் தானியேலுக்கு முன்னால் தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கினான் பாபிலோனிய சாம்ராஜ்யத்தின் மாமன்னன் நேபுகாத்நேச்சர். தானியேலின் ஒரு மகிமையான உபவாச ஜெபம் பரலோகத்தை அசைத்தது. அவன் முழங்கால் படியிட்டதுமே, தானியேல் முழங்கால் படியிட்டதுமே தேவ உத்தரவு புறப்பட்டது. பரலோகம் அசைந்தது, பாதாளம் குலுங்கியது. அருமையான தேவ பிள்ளைகளே, தானியேலின் தெய்வமே மெய்யான தெய்வம் என்று அரசர்களே அடிபணிந்து அரசாணை வெளியிட்டார்கள். ஐயா, அவனுடைய உபவாச ஜெபம், தளராத ஜெபம், ஜெருசலேமை நோக்கி அவன் இடைவிடாது செய்த அந்த அற்புதமான மன்றாட்டு ஜெபம், தானியேலின் தெய்வமே மெய்யான தெய்வம் என்று அரசர்களை அடிபணிய வைத்து அவர்களை அரசாணை வெளியிட வைத்தது. உத்தம வேதபாரகனாகிய எஸ்ராவின் உபவாச ஜெபம் அரசனின் மனதை மாற்றி அரசு கஜானாவில் இருந்து வேண்டியவற்றை எல்லாம் பெற்று தந்தது. ஜனக்கூட்டமெல்லாம் விடுதலை பெற்றது மாத்திரமல்ல, மகா மகிழ்ச்சியோடு சொந்த தேசத்திற்கு புறப்பட்டார்கள். நெகேமியா என்றதொரு அற்புதமான மனிதனின் உபவாச ஜெபத்தினால் அவன் பெற்றுக்கொண்ட மேன்மை மகிமை விடுதலையோடு 52 நாட்களில் எருசலேம் தேவாலயத்தின் அலங்கத்தை கட்டி முடித்து வானமும் வையகமும் உள்ளவரை அழியா புகழை பெற்றுக் கொண்டான் நெகேமியா. உபவாச ஜெபம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் செய்யும் உபவாச ஜெபத்திலே மகா பெரிய வல்லமை உண்டு. மகா பெரிய அற்புதங்களை, அதிசயங்களை, மாற்றங்களை செய்கிற வல்லமை சக்தி நீங்கள் தேவனோடு உறவாடுகிற அந்த உபவாச வேளையில் ஏற்படுகிற ஜெபங்களிலே இருக்கிறது என்பதிலே மாற்றமே இல்லை. ஜெபியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஜெபியுங்கள். விழித்திருந்து, நடுஜாமத்தில் விழித்திருந்து ஜெபியுங்கள். ஐயா, அதிகாலையில் தேவ சமூகத்திற்கு வாருங்கள்.
அதிகாலையில் நீங்கள் எல்லா காரியங்களை ஆரம்பிப்பதற்கு முன்பாக, உங்களுடைய செயல்களை திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு முன்பாக, நீங்கள் விரும்புகிற இடத்திற்கெல்லாம் செல்வதற்கு முன்பாக, அந்த ராஜாதி ராஜாவோடு, விதிகளையும் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற சர்வ வல்லவரோடு ஒரு ரகசிய சந்திப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற சர்வ வல்லமையுள்ள தேவனை அதிகாலையில் நடு இரவில் சந்திப்பதற்கு நீங்கள் தனிமையாய் வருகிறீர்கள். அந்த ரகசிய சந்திப்பு பாருங்கள். அந்த ரங்கத்தில் இருக்கிற உங்கள் பிதா, அந்த ரங்கத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் வேண்டுதல்களை விண்ணப்பங்களை நீங்கள் அந்த ரங்கத்தில் செய்கிறவைகளுக்கு அவர் வெளியரங்கமாய் பதிலளிப்பார். என் அன்பு சகோதரியே சகோதரனே, மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் உங்கள் பட்சமாய் இருந்தால் யார் உங்களுக்கு விரோதமாய் நிற்க முடியும்? நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்கள் ஆனால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? எந்த சக்தியால, எந்த அதிகாரி, எந்த அரசாங்கத்தால் உங்களுக்கு தீமை செய்ய முடியும்? ஒருவனாலும் கூடாது. அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் கருத்தான உபவாச ஜெபம் உங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றும். உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்காகவோ தேசத்தின் சட்டங்கள் திருத்தப்படும். நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் விதிமுறைகளை மாற்றி கர்த்தர் உங்களை விடுவிப்பார், அவர் மேன்மைப்படுத்துவார். உங்களுக்காக சட்டங்களை திருத்துகிற மகாபெரிய வல்லமை உள்ள தேவன் இவர். ஐயா, உங்கள் ராஜாக்கள், உங்கள் அதிபதிகள், உங்களுக்கு முன்பாக இருக்கிற எஜமானர்கள், அவர்களுடைய எல்லாருடைய நடைகளும் வழிகளும் நம்முடைய கர்த்தர் உங்கள் பிதாவின் கைகளிலே அவைகள் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதை அவர் தமக்கு சித்தமானபடி திருப்புகிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். நடக்கிறவனுடைய நடை அவனால் ஆகிறதல்ல என்று வேதம் சொல்லுகிறது. நான் இதை செய்வேன், அதை செய்திருவேன், அப்படி செய்திருவேன், இப்படி செய்திருவேன் என்று எவனும் சொல்ல முடியாது. ஒரு நாள் படுத்து காலையில் எழுந்திருப்பது தேவ கிருபை இல்லாமல் நடக்காது. நடக்கிறவனுடைய நடை அவனால் ஆகிறதல்ல. கர்த்தரே எல்லாவற்றையும் டிசைன் பண்ணுகிறவர். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறவர். அன்பு சகோதர சகோதரிகளே, பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள். என்ன பிரச்சனையில நீங்க இருந்தா என்ன, எத்தனை குழப்பமான சூழ்நிலைகளில், ஐயா பயங்கரமான சூழ்நிலையில் இருந்தாலும் என்ன, பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள். சபையோடு குடும்பத்தோடு ஜெபியுங்கள். அது மங்கி எரிகிற உங்கள் குடும்ப வாழ்வை, தொழிலை, ஊழியத்தை பிரகாசிக்க செய்யும் மகா வல்லமை உள்ளது. பிரிந்து போன உங்கள் குடும்பங்கள் ஒன்று சேர்க்கப்படும். உங்களோடு குடும்பம் நடத்தாமல் பிரிந்து போனவர்களை உங்கள் துணையாளர், உங்கள் உதவியாளர் கர்த்தருடைய ஆவியானவர் கொண்டு சேர்ப்பார். உங்களோடு கவலைப்படாதிருங்கள். ஆவியானவரோடு நடக்க பழகுங்கள். ஆவியானவருடைய குரலை கேட்டு அவருடைய சித்தப்படி நடக்க பழகுங்கள். மாம்சத்தின்படி, உலக சித்தத்தின்படி, ஆசைகளின்படி, விருப்பத்தின்படி நடவாமல் ஆவியினால் நடத்தப்படுகிற நல்ல பிள்ளைகளாய் மாறுங்கள். அருமையான தெய்வ பிள்ளைகளே, வெகு நாட்களாய் நடக்காத நல்ல காரியங்கள் நடக்கும்படியாய், ஐயா கைவிட்டு போன நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாய் கைகூடி வரும்படியாய் ஜெபியுங்கள். அதிகாலை நடு ஜாமங்களிலே உபவாசத்தோடும் கண்ணீரோடும் கதறலோடும் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் நிச்சயமாக கர்த்தருடைய கரத்தை அசைக்கும். ஐயா, நீங்கள் ஜெபித்தால் தான் கர்த்தர் செயல்பட முடியும். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான் என்று சொன்னாரே, கேட்கிறவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னாரே, கேட்கிற எவனும் தட்டுகிற எவனுக்கும் திறக்கப்படும் என்று சொன்னாரே. தட்டுங்கள், உங்களுக்காக திறக்கப்படும் ராஜ்யத்தின் கதவுகள். அருமையான தேவ பிள்ளைகளே, தட்டுங்கள், பொக்கிஷ சாலைகளின் கதவுகள் உங்களுக்காக திறக்கப்படும். கர்த்தருடைய வார்த்தையின்படியே நின்று, அவரோடே நின்று, அவருடைய கிருபையிலே நின்று தட்டுங்கள், வெண்கல கதவுகள் முறியும், இருப்பு தாழ்பால்கள் உடைக்கப்படும். அருமையான தேவ பிள்ளைகளை, கவலைப்படாதீர்கள். படிப்புக்கேற்ற வேலை இல்லை, வேலை இருந்தாலும் போதிய சம்பளம் இல்லை, கிடைக்க வேண்டிய நியாயமான பதவி உயர்வு கிடைக்கவில்லை, ஐயா வேலையே கிடைக்கவில்லை, வேலை கிடைத்தாலும் திருமணம் நடக்கவில்லை, வேலையும் இல்லை திருமணமும் இல்லை என்று கலங்குகிறீர்களா தேவ பிள்ளைகளே? என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாருங்கள், தேவ சமூகத்தில் உபவாசத்தோடு காத்திருப்போம். ஐயா, தேவ சமூகத்திலே உபவாசத்தோடும் கண்ணீரோடும் கதறலோடும் காத்திடுங்கள். உங்களுக்கான ஒரு விடிவை கர்த்தர் அனுப்புவார். உங்களுக்காக ஒரு தூதனை அனுப்புவார். உங்களுக்காக திறக்காத கதவுகளை திறப்பதற்காக. ஓ, பேதுரு எப்படி சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது ஒரு தூதனை கர்த்தர் அனுப்பினாரோ, எப்படி பவுலும் சீலாவும் பல்வேறு சிக்கலான சூழ்நிலைகளிலே சிறைச்சாலையிலே கர்த்தரை துதித்து பாடி ஆராதித்த பொழுது சிறைச்சாலையில் அஸ்திபாரங்கள் அசைந்ததோ, அப்படியே சூழ்நிலைகளை அசைப்பார் உங்களுக்கு சாதகமாக. ஐயா, சூழ்நிலைகளை கர்த்தர் நின்று நடத்துவார் உங்களுக்கு சாதகமாக. கர்த்தரே உங்களுக்காக வழக்காடுவார், யுத்தம் பண்ணுவார். இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் எங்கும் எப்பொழுதும் வெற்றி சிறப்பீர்கள். ஜெபியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கேளுங்கள் கர்த்தரை நோக்கி. ஐயா, என் பையனுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை சுவாமி, எத்தனை வருடமாய் என் மகன் வேலைக்காக காத்திருக்கிறான், என் தெய்வமே நீர் மனதிறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கேளுங்க, வாயை திறந்து கர்த்தர்ட்ட கேளுங்க. வெகு நாளாய் நடக்காத காரியங்கள் கைகூடி வரும்படியாய் உம்முடைய நீதியின் வலதுகரம் அசையட்டும். நீங்க கேளுங்க. போராடி ஜெபிப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்கள், அந்த யாக்கோபு ரா முழுவதும் தேவனோடு போராடி தேவதூதனோடு மல்யுத்தம் செய்து ஜெபித்தான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஐயா, ஒருவன் மல்யுத்தம் செய்வது போல இரவு முழுவதும் போராடி ஜெபித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதிகாலையில் கர்த்தருடைய தூதனானவர் நின்று யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார், யாக்கோபே, ரா முழுவதும் ரா முழுவதும் ரா முழுவதும் நீ போராடி ஜெபித்து தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாய். ஆதலினால் அது எவ்வளவு ஒரு பாராட்டு பாருங்க. போராடி ஜெபிக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய ரெகக்னைசேஷன். அருமையான தேவ பிள்ளைகளை மறந்து விடாதிருங்கள். சிலர் சொல்லுவாங்க, அவர் நமக்கு அப்பா, அவற்றை போய் நம்ம போராடணும், அவற்றை போய் நம்ம கேட்கணும், கேட்காமலே கிடைக்குமே, அவற்றை போய் முழங்கால் படியிடணும். தோற்று போனவர்கள் அவர்கள் தோற்று போவார்கள். ஜெபிக்கிற மனிதன் தோற்று போவதில்லை, தோற்று போகிறவன் ஜெபிக்கிறதில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் ஜெபியுங்கள், ஜெயமெடுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கேளுங்க ஆண்டவற்றை, ஆண்டவரே ஐயா, பரிசுத்த நாளை, பரிசுத்த உபவாச நாளை நியமிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா, எங்கள் சபையோடு குடும்பத்தோடு ஜெபிப்போம். மங்கி எரிகிற எங்கள் திரியை கர்த்தர் பிரகாசிக்க செய்வீராக. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் என் தேவன் மாற்றி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படியே கேளுங்க அருமையான தேவ பிள்ளைகளை. பாருங்கள், எஸ்தர் 4ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஆகாசுவேரு என்ற ராஜாவின் நாட்களிலே ஒரு மகா கொடிதான ஒரு சூழ்நிலை, ஐயா, ஒரு மகா கொடிதான சூழ்நிலையும் சிக்கலும் வேதனையும் தேவ ஜனங்களுக்கு ஏற்பட்டது. இந்த தேவ ஜனங்களுக்கு விரோதமாக ஆமான் என்று ஒரு பெரிய மகா பெரிய அதிகாரி ஒருவன் எழும்பினான். பாருங்க, மொர்தெகாய் அந்த செய்திகளை கேட்டு அந்த ஆமான் செய்த மகா பெரிய சூழ்ச்சிகளினாலே சூசான் அரண்மனையில் இருந்து ஒரு மகா பெரிய சட்டம் வெளியானது. அது 127 நாடுகளிலும் உள்ள யூத ஜனங்களுக்கு விரோதமானது. அவர்களை, யூத ஜனங்களை கொள்ளையிடவும் அழிக்கவும் அவர்களை நிர்மூலமாக்கவும் இந்த ஆமான் ஒரு பெரிய சூழ்ச்சி செய்தான். சட்டங்கள் திருத்தப்பட்டது, நாட்டின் நடவடிக்கை திருப்பப்பட்டது. பாருங்கள், இந்த ஆமான் மன்னனோடு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டான் இந்த ஜனங்களை அழிப்பதற்காக. Everything finished. பாருங்க, அதற்கான செய்திகள் ராஜ்யங்கள் தோறும் விரைவாய் மிக விரைவாய் அனுப்பப்பட்டது. பாருங்க, மொர்தெகாயையும் அவருடைய இனத்தையும் அவருடைய யூத குலத்தையும் அழிப்பதற்காக இந்த ஆமான் மகாபெரிய சூழ்ச்சி செய்தான். இதில் இருந்து தப்பிக்கவோ இதை மாற்றவோ யாருக்கும் அதிகாரம் இல்லாத சூழ்நிலை. ஈவன் எஸ்தர் அங்கே ராணியாக இருந்த பிறகும் ராஜாவின் முன்னால் போவதற்கு அவளுக்கு அனுமதி இல்லை. ராஜா அனுமதி கொடுத்தால் ஒழிய எவரும், இந்த எஸ்தர் ராணியும் கூட ராஜா முன்பாக போக முடியாது. ஒருவேளை இவர்கள் மீறி போனால், ராஜா அதை அக்செப்ட் பண்ணல, அவர் தன்னுடைய கையில் இருக்கிற கோலை எடுத்து நீட்டவில்லை என்றால் ராணியாக இருந்தாலும் கொல்லப்பட வேண்டும், கொல்லப்பட வேண்டும் என்றது ராஜ உத்தரவு. யாரமா போக முடியும்? யார் போக முடியும்? யார் இதிலே காரியத்தை செய்ய முடியும்? எல்லா இடங்களிலும் லாக்காகி போய்விட்டது. அடைப்பு, ஒன்றும் யாரும் செய்ய முடியாது. நடந்தது என்ன? அருமையான தேவ பிள்ளைகளே, இதை மொர்தெகாய் அறிந்த பொழுது மொர்தெகாய் தன் வஸ்திரத்தை கிழித்துக் கொண்டான். அந்த உத்தம இஸ்ரவேலன் ஐயா, அவன் ரெட்டுடுத்தி சாம்பரை தன் தலையிலே போட்டுக்கொண்டு நகரத்தின் வீதியிலே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்தோட அலறிக்கொண்டு போனான் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய பிள்ளைகள் எத்தனை ஆபத்திலே இருக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டங்களிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சொல்லவென்னா வேதனைகளில் தப்பிக்கவே முடியாத சூழ்நிலைகள் இருக்கும் போதும் நாம் எப்படி ஜெபிக்கிறோம்?
நாம் எப்படி தேவ சமூகத்திற்கு வருகிறோம், எப்படி மன்றாடுகிறோம் பாருங்கள். இந்த மனுஷன் எவ்வளவு பயங்கரமா அந்த ஜனத்திற்கு வந்த அழிவை மாற்றுவதற்காக, ஐயா அவர்களுக்கு வந்த கவலை, கஷ்டம், வேதனைகளை இவர் எப்படியா தனதாக்கி கொண்டான் பாருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்கள், இங்கே யூதருக்குள்ளே மகா துக்கமும் உபவாசமும் அழுகையும் புலம்பலும் உண்டாகி அநேகர் ரெட்டுடுத்தி சாம்பலிலே கிடந்தார்கள். அதலினால் ராஜாத்தி எஸ்தர் மிகவும் துக்கப்பட்டாள். துக்கப்பட்டாள். ஐயா, தெருவிலே வந்து கொண்டிருக்கிற சிறிய தகப்பனாகிய மொர்தெகாயின் ரெட்டுடுத்திய உடையை மாற்ற அனுப்பிய பிறகும் மொர்தெகாய் அதை மறுத்து விட்டான். No, I cannot do like that. ஓ பாருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை, யூதரை அழித்து நிர்மூலமாக்குவதற்காக இந்த ஆமான் செய்த சதி திட்டங்களில் இருந்து ஜனங்களை பாதுகாப்பதற்கு வழியே இல்லை அவர்களுக்கு. எந்த வழியும் இல்லை, எந்த வழியும் இல்லை. பாருங்கள், இப்பவும் எஸ்தர் முடிவெடுக்கிறாள், எஸ்தர் முடிவெடுக்கிறாள். ஐயா, நான் என் ஜனத்திற்காக செல்லுவேன், என் ஜனத்திற்காக நான் நிச்சயமாக செல்லுவேன் என்று சொல்லி அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நான் செத்தாலும் சாகிறேன் என் ஜனத்திற்காக. ராஜாவின் கட்டளையை சட்டத்தை மீறி ராஜாவுக்கு முன்பாக புறப்பட போகிறேன், பிரவேசிக்க போகிறேன் என்று அந்த அம்மா முடிவெடுத்ததுமே அவங்க சொல்றாங்க, 4:16 எஸ்தர் 4:16 மொர்தெகாய்ட்ட அவங்க சொல்றாங்க, நீ போய் என்ன செய்யணும், இதான் கீ, இதான் சீக்ரெட். பாருங்க, எவ்வளவு பெரிய காரியத்தை எவ்வளவு சாதாரண நம்ம சாதாரணமா நினைச்சுக்கிட்டு நான் நீங்களும் நானும் செய்யாத, ஐயா நீங்கள் செய்யாத ஒரு காரியத்தை, அநேகர் செய்யாத, சீரியஸா எடுத்துக்கொள்ளாத ஒரு காரியத்தை இந்த அருமையான எஸ்தர் செய்தார்கள் பாருங்கள். நான் போகிறேன், நான் போய் ராஜாவை சந்திப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் பரவாயில்லை என்று புறப்படும் முன் சொன்ன அற்புதமான வார்த்தைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நீ போய் மொர்தெகாய் என் தகப்பனே, நீ போய் என்ன செய்ய, சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி, சட்டத்தை, ராஜ்யத்தின் சட்டத்தை, நியமத்தை மீறி ராஜாவின் சமூகத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள். எப்படி இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. ஓ my God, அந்த ஒரு அற்புதமான உபவாச ஜெபம். ஐயா, இந்த 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து தேவ சமூகத்திலே காத்திருந்த அந்த உபவாச ஜெபம் காரியங்கள் எல்லாவற்றையும் மாறுதலாய் முடிய செய்தது. எத்தனை அற்புதமான காரியம். ஐயா, மொர்தெகாய்க்கு விரோதமாய் தூக்கு மரத்தை செய்த 80 அடி நீள உயரமான தூக்கு மரத்தை செய்து கொக்கரித்துக் கொண்டு கைகொட்டி சிரித்துக் கொண்டிருந்த ஆமான் தான் செய்த தூக்கு மரத்திலே தானே தூக்கிலிடப்பட்டான். பாருங்க, இவனுக்குள்ள மேன்மையெல்லாம் மொர்தெகாய்க்கு கொடுக்கப்பட்டது. ஐயா, இந்த ஆமானின் அரண்மனையை எஸ்தர் கைவசப்படுத்தினாள். அதை மொர்தெகாய் ஆண்டு கொண்டான்.
ஓ, அந்த 127 நாடுகளிலும் உள்ள யூதர்கள் எப்படி கொள்ளையிட வேண்டும், எப்படி அவர்களை அழிக்க வேண்டும் என்று திட்டம் பண்ணினார்களோ, திட்டம் பண்ணினவர்கள் எல்லோரும் அழிக்கப்பட்டார்கள். காரியங்கள் எல்லாம் மாறுதலாய் முடிந்தது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், சம்பூரண மாற்றம். ஐயா, நினைத்து பார்த்திராத அத்தனை மாற்றங்களும் வருவதற்கு ஒரே ஒரு 3 நாள், 3 நாள் அல்லும் பகலும் புசியாமல் குடியாமல் இருந்து எப்படி ஜெபிக்க வேண்டுமோ அப்படி ஜெபித்தார்கள். எப்படி தேசத்திற்காகவும் தங்கள் ஜனத்திற்காகவும் தேவனுக்காகவும் தேவ ஜனங்களுக்காகவும் வைராக்கியமாய் நின்றார்களோ அப்படி நின்றார்கள். காரியங்கள் மாறுதலாய் முடிந்தது. என் அன்பான சகோதர சகோதரிகளை, ஜெபியுங்கள். உபவாசத்தோடும் கண்ணீரோடும் கதறலோடும் ஜெபியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஜெபம் இருப்பு தாழ்பாள்களை முறிக்கும், ராஜ்யத்தின் சட்டங்களை மாற்றும். ஐயா, ஜெபம் எல்லா சூழ்நிலைகளையும் உங்கள் எதிரிகள், ஐயா, உங்களை சுற்றிலும் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள் நினைக்கிறது போல நடக்காமல் எல்லா காரியங்களையும் மாறுதலாய் முடிய செய்யும். அன்பு சகோதரியே, ஜெபி. ஜெபிக்க முடியவில்லையா? ஐயா, ஜெபிக்க முடியவில்லையே என்று கதறி கண்ணீர் விட்டு ஜெபி. அழுது ஜெபிக்க முடியவில்லையா? அழுது ஜெபிக்க முடியவில்லை, அழ முடியவில்லையே ஆண்டவரே என்று அழு. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்திற்கு வாருங்கள், தேவ சமூகத்திற்கு வாருங்கள். கண்ணீரோடும் கதறலோடும் வாருங்கள். உங்கள் பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். ஐயா, என்ன பிரச்சனை, எங்கே பிரச்சனை, எந்த ஏரியாவிலே பிரச்சனை, பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில், அல்லது பைனான்ஸ் பண விஷயங்களிலே, ஐயா, தொழிலே இருக்கிற போட்டி பொறாமைகள், வேலை தளத்திலே இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், விசா பிரச்சனைகள், திரும்பி நாட்டிற்கு வர முடியாத, இருக்க வேண்டும் என்று நினைக்கிற நாட்டிலே இருக்க முடியாத எல்லா பிரச்சனைகளையும் தேவ சமூகத்திற்கு கொண்டு வாருங்கள். கவலைப்பட்டு கண்ணீர் விடாதீர்கள். ஐயா, கவலைப்பட்டு கண்ணீர் விடுவதை முதலே நிறுத்துங்கள். ஜெபியுங்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே முழங்காலில் நின்று. ஓ, கர்த்தரே சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல், ஐயா, நீங்கள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு வீணாய் அல்லல் பட்டு கொண்டிருப்பதை காட்டிலும் தேவ சமூகத்திற்கு வந்து அந்த மரியாளை போல அவருடைய பாதப்படியிலே உட்காருங்கள். தேவையானது ஒன்றே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நீங்கள் தேடும் பொழுது பிறகு வேண்டிய எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அப்படியே அவைகள் வந்து சேரட்டும். ஐயா, தேவ சமூகத்திலே முதலாவது உம்முடைய ராஜ்யத்தையும் உம்முடைய நீதியையும் தேடுகிறோம் ஆண்டவரே. சொல்லுங்க, உம்முடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுகிறோம். தேசங்களுக்காக ஜெபிக்கிறோம். தேசத்தின் சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் ஐயா, சுவிசேஷ பாதையிலே முன்னணியிலே இருக்கிற ஊழியர்களுக்காக, தேவ மனிதர்களுக்காக ஜெபிக்கிறோம். அது சமூகத்திலே காத்திருங்கள். பிறகு இவைகள் எல்லாம் ஐயா, உங்க ஃபைல்ல என்னென்னலாம் இருக்குதோ, உங்க மனசுல என்னென்னலாம் இருக்குதோ எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திப்பார். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். ஓ, உங்கள் ஜெபம் உங்களுக்காக பிரத்யேகமான பதிலை பரலோகத்திலிருந்து கொண்டு வரும்.
கொண்டு வரும். ஊக்கமான ஜெபம், நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலமுள்ளதா இருக்கிறது. ஜெபியுங்கள் அன்பு சகோதர சகோதரிகளை, ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். ஐயா, கருத்தாய் ஜெபித்த எலியாவின் ஜெபம், அந்த கருத்தான ஜெபத்தினாலே எலியா வானத்தை அடைக்கவும் திறக்கவும், மழை பெய்யாதபடி அடைக்கவும் திறக்கவும் அதிகாரத்தை பெற்றுக் கொண்டான் ஜெபத்தின் மூலமாக. பாருங்கள், எத்தனை அற்புதமான காரியம். ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன், அங்கும் இங்கும் ஓடாதபடி. ஒருவன் வியாதிப்பட்டால் சபையின் மூப்பர்களை அழைப்பானாக, அவர்கள் வந்து ஜெபம் பண்ண கடவன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை ஜெபியுங்கள். அப்பா, எங்கள் பிள்ளைகள் எத்தனையோ பிரச்சனையில் அகப்பட்டிருக்கிறார்கள் சுவாமி. எங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கிற வேதனைகள் சொல்ல ஒண்ணா வேதனைகள். ஐயா, எங்கள் பிள்ளைகள் பல்வேறு பிரச்சனைகளிலே அகப்பட்டிருக்கிறார்கள். என் தேவன், எங்கள் பிள்ளைகளுக்காக இறங்குவீராக, இறங்குவீராக. எங்களுக்கு இருக்கிற உபத்திரவங்களுக்காக, வேதனைகளுக்காக கர்த்தர் மனதிறங்கும்படியாய், நீதியின் வலது கரத்தை அசைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவனே, எங்களை நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கதறுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை. ஆபத்திலே இருக்கிறவர்கள், மகா வேதனையிலே, வருத்தத்திலே இருக்கிறவர்கள் இன்னும் இன்னும் உற்சாகமாய் கருத்தாய் தேவ சமூகத்திலே தரித்திருங்கள். அவர் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்தை கேட்கிறவர்கள் ஒன்றையும் யாதொன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். Just make known to him. சாதாரணமாய் தெரியப்படுத்துங்கள் அவருடைய சமூகத்திலே. அப்பொழுது வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் வந்து உங்களை சூழ்ந்து கொள்ளும். பாருங்க, என்ன நடந்தது நடக்கலையோ, தெய்வீக சமாதானம் வந்து உங்களை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்காக செய்து முடிப்பார், உங்கள் பிள்ளைகளுக்காக. என் தேவனே, அப்படியே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. நாங்கள் ஒன்றையும் கவலைப்படாமல், ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் ஐயா, நாங்கள் புலம்பிக் கொண்டிருக்காமல் நம்முடைய சமூகத்திலே வந்து எல்லாவற்றையும் உமக்கு தெரிவிக்கிறோம். நன்றி அறிதல் உள்ள இருதயத்தோடும் ஐயா ஸ்தோத்திரம் டாடி, விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் உமக்கே தெரியப்படுத்துகிறோம். ஒரு தெய்வீக சமாதானம் என் தேவனே, இதை தெரியப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இறங்கி வரட்டும். அவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, தொழில் மற்றும் வியாபார வாழ்க்கையிலே ஒரு பெரிய மெய்யான சமாதானம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் எல்லாம் விலகட்டும் ஐயா, தடைகள் எல்லாம் விலகட்டும் சுவாமி. இவர்கள் எப்பொழுதும் எங்கேயும் ஜெயம் எடுக்கிறவர்களாய், இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் எங்கே எங்கே அகப்பட்டிருக்கிறார்களோ, எங்கே எங்கே சிக்கிக் கொண்டிருக்கிறார்களோ, எத்தனை பாடுகள் உபத்திரவங்களிலே இருந்து கொண்டிருக்கிறார்களோ, அங்கே இருந்து இவர்கள் ஜெயம் எடுக்கிறவர்களாய் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் ஜெயம் எடுக்கிறவர்களாய் கர்த்தர் இவர்களை மாற்றுவீராக, நல்ல சாட்சிகளாய் எழுப்புவீராக. இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும். தேவரீர் உம்முடைய பலத்த கரத்தை ஓங்கிய புயத்தை இந்த பிள்ளைகளுக்காக, இவருடைய பிள்ளைகளுக்காக, இவருடைய காரியங்களுக்காக அசைப்பீராக. வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் இவர்கள் ஒவ்வொரு பேரையும், இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஐயா, ஒவ்வொரு இன்றுதான் இதை கேட்கிற, ஒருவேளை புதிதாய் கேட்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உங்க சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் இவர்களை பரிசுத்தப்படுத்தி ஐயா, உம்மை ஏற்றுக்கொண்ட, உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் உம்மை ஏற்றுக்கொண்டு இந்த ஜெப வேளையிலே தரித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீரே தகப்பனாயிருந்து, நீரே ராஜாதி ராஜாவும் தகப்பனாயும் இருந்து இவர்கள் தேவைகளை சந்திப்பீராக, விடுவிப்பீராக, பாதுகாப்பீராக. ஐயா, உங்கள் தயவுள்ள கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இது முக்கியமான காரியம். நீங்கள் அநேக முறை ஜெபித்திருப்பீர்கள் பாருங்கள், அநேக முறை ஜெபத்தோடு காத்திருந்திருப்பீர்கள் பாருங்கள். இது போன்ற ஒரு வைராக்கியத்தோடு, ஒரு விவேகத்தோடு, ஒரு நம்பிக்கையோடு, ஜெபத்தின் மீது உள்ள ஒரு பயங்கரமான நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபமே, உங்கள் ஜெப வாழ்க்கை வித்தியாசமானதாக மாறிவிடும். அது பரலோகத்தை அசைக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடத்திலிருந்து உத்தரவை பெற்றுத்தரும், மாற்றமே இல்லை. தொடர்ந்து ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள். அது அநேகருக்கு ஆச்சரியமான பலன்களை தரும், அவர்களை சந்தோஷப்படுத்தும், சமாதானப்படுத்தும், கர்த்தருடைய பிள்ளைகளாக மாற்றும். நீங்களும் மிகுந்த பாக்கியத்தை, பலனை பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.